நிறைய ஊர்ல இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. இன்னைக்கு ஒரு நாள் நம்ம தோட்டத்துல சமைச்சு சாப்பிட போறோம். ஃபர்ஸ்ட் வந்து மட்டன் ஏத்துறோம், அதுக்கடுத்து chicken ஏத்துறோம். வெட்டி வச்ச சின்ன வெங்காயம் ரெண்டு பக்கமும் ஆரவாரமா வேலை நின்றுருக்கு.
Hi guys, welcome to World Food Tube. I'm Sambath and
Sivakannan. Subscriber meetup. நிறைய ஊர்ல இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. இன்னைக்கு அவங்களோட இன்னைக்கு ஒரு நாள் நம்ம தோட்டத்துல சமைச்சு சாப்பிட போறோம். முதல்ல எந்தெந்த ஊர்ல இருந்து யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்றத பார்த்தலாம். sambath கான்.
ஆமா, ஒவ்வொருத்தரா கேட்டுக்கலாம். ப்ளீஸ் தள்ளிங்க.
போங்க போங்க.
ஆ தம்பி, பெத்த பீஸ் நகருப்பா. இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு நீ தான் பெத்த பீஸ். ஏய் சொல்லுங்க, நீங்க எந்த ஊரு?
நாங்கள் ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து வந்திருக்கிறோம்.
ஈரோடு மாவட்டம் சிவகிரி.
அடுத்தது வேகமா போடல.
தேனி மாவட்டம். மதுரையிலேருந்து வந்திருக்கேன், மணிப்பாண்டி.
ஓகே, உங்க?
கோத்தகிரிலேருந்து வந்திருக்கேன், கோகுலகண்ணன்.
கோகுலகண்ணன். இவரு குட்டி பெத்த பீஸ். இன்னைக்கு சொல்லுங்க.
திருப்பூர்ல இருந்து வந்திருக்கோம், முகில்.
ஓகே.
நாங்கள் சோமனிலிருந்து வந்திருக்கிறோம், செந்தில்குமார்.
செந்தில்குமார் சார், நீங்க?
திருப்பூர்லேருந்து வந்திருக்கேன், சக்திவேல்.
சக்திவேல். நீங்க?
திருமங்கலம் வந்திருக்கோம்.
ஒன்னும் சொல்ல ஏன் அடிக்கிறேன் பாபு? தப்பு தப்பா சொல்றீங்களாமா? நீங்க கரெக்டா சொல்லுங்க.
மதுரையில இருந்து வந்திருக்கோம், அழகு நிசா.
அழகு நிசா. உங்க பேரு?
ஸ்ரீமதி.
ஸ்ரீமதி. ரெண்டு பேருமே அழகா தான் இருக்கீங்க.
நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
சென்னை கோயம்பேடு.
சென்னை கோயம்பேடு.
சேலத்துல சிவகார்த்திகேயன்.
ஈரோடு ருத்ரன்.
ருத்ரன்.
மதுரை.
மதுரை.
சேலம் தங்கராஜ் கணேஷ்.
மேட்டுப்பாளையத்துலேருந்து வந்து.
மேட்டுப்பாளையம்.
மேட்டுப்பாளையம். சோமனூர்.
சோமனூர்.
ஈரோடு மனோஜ்.
நீங்க?
மதுரையிலிருந்து.
மதுரையிலிருந்து.
திருப்பூர்லேருந்து பூங்கொடி.
திருப்பூர்லேருந்து சிந்துங்க.
நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. இன்னும் பாதி பேர் வந்து வர வேண்டி இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க, அப்படியே ஐக்கியமாயிருங்க.
சார் வாங்க சார், வாங்க வாங்க சார், உள்ள வாங்க சார், வாங்க சார், இங்க படம் காட்ட போறோம் வாங்க. ஆ, நீங்க எங்க இருந்து வரீங்க?
நான் கோயம்புத்தூர் சின்ன தடாகம்.
ஓகே, நீங்க sir?
Coimbatore Saravanampatti.
Okay okay.
நிறைய பேர் வந்திருக்காங்க. இன்னைக்கு ஒரு நாள் இவங்களோட சேர்ந்து தான் நாங்கள் கலகலப்பாக சமைச்சு சாப்பிட போகிறோம். நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன். என்ன அப்படின்னா, ஈஸியாக தான் சமைக்க போகிறாங்க நன்றி மசாலா வச்சுட்டு. அதனால ஒரு டீம் டீமாக பிரிச்சிடலாமா sambath கான்?
ஆமா, டீம் டீமா ஒவ்வொருத்தர்.
ஏன்னா இப்போ ஒரு மூணு ஐட்டம் மட்டும் தான் இங்கே பண்ண போகிறோம். மற்றதெல்லாம் வெளியில் சமைக்க சொல்லியாச்சு.
ஆமா, அந்த
அதனால இப்போ மட்டன் குழம்பு பண்ண போகிறோம், chicken ஃப்ரை பண்ண போகிறோம், பண்ண போகிறோம்.
சிக்ஸ்டி ஃபைவ்
மூணு டீமாக பிரிச்சிருவோமா?
ஆமா, மூணு
எல்லாம் ஒரு மூணு டீமாக ஃபார்ம் ஆயிக்கிங்க. நீங்களே ஃபார்ம் ஆயிக்கிங்க. இல்ல உங்களுக்கு தான் சிக்ஸ் ஃபைவ் டீம் கம்மியா இருக்கனால ஈஸியான வேலை. இந்த டீம் பெருசா இருக்கனால மட்டன் குழம்பு பண்ண சொல்லிடலாம்.
இந்த டீம் நீங்க இல்ல,
இந்த டீமுக்கு வந்து நீங்க chicken ஃப்ரை பண்ண போறீங்க. மொத்தமே எல்லாம் ஃபார்ம் ஆயிட்டாங்க. அடுப்பு பத்த வைக்கிறது தான் வேலை. அடுப்பை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். சம்பவம் தான். முதல்ல என்ன பண்ணுவோம்?
ஃபர்ஸ்ட் மட்டனுக்கு மட்டனுக்கு போயிடுவோம்.
ரைட்.
லொகேஷனுக்கு அலைவோம். அதே மாதிரி தான் இன்னைக்கும் இங்க வைக்கலாமா இங்க வைக்கலாமான்னு. என்ன இன்னைக்கு சம்பதுக்கானுக்கு வேலை மிச்சம். அடுப்பு செட் பண்றது, விறகு வைக்கிறது எல்லாம் அவங்க அவங்க பண்ணிக்கிறாங்க. இந்த பக்கம் அடுப்பு வேற மாதிரி செட் பண்ணிட்டாங்க. பக்கத்துல இருக்கிற இந்த சுள்ளி, பண்ணாடை, தேங்காய் நாறு, தேங்காய் ஓடு.
என்னென்ன
ரெண்டு ரெண்டா வெட்டி போடுங்க, அவங்க கட்டதான்.
வறுவல் நல்லா இருக்கும்.
சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவோட ரெடியா இருக்குது, வாங்க போவோம்.
இப்போ chicken, இஞ்சி பூண்டு, அடுத்து லெமன். சம்பக்கான் மட்டும் சட்டி ஒழுங்கா தூக்கிட்டு வரலன்னா நாலு டைம் தூக்கிட்டு வர சொல்லுவேன்.
இப்ப தெரியுதா நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு? நம்மளால எவ்வளவு ஜாலியா சந்தோஷமா இருக்காரு.
முதல் வேலையை உங்க வேலையை தான் ஸ்டார்ட் பண்றோம், சரிங்களா? இப்போ ஒரு ஆள் என்ன பண்றீங்கன்னா chicken அள்ளி போட்டுருங்க.
மனசு பூரா அள்ளி போடுங்க.
இந்த இடம் இந்த மூலையில் இப்படி ஓப்பன் பண்ணி நான் வந்துடும்.
இல்லைங்க, இந்தாங்க.
நான் உன்னை பார்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் எலுமிச்சை பழ சாறு, இதில் உள்ள கொட்டையை எடுத்துட்டு போடணும். இந்தாங்க, அப்படியே பிழிஞ்சு விட்ருங்க. அப்படியே பிழிங்க.
அதான் உள்ள விழுந்ததுன்னா கசக்கு. அப்புறம்
நார்மலாக இந்த எலுமிச்சம்பழம் புளியணும்னா கிட்டத்தட்ட நாங்களே ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே ஆக்குவோம். சடார்னு முடிஞ்சிருச்சு வேலை.
இன்னைக்கு என்னன்னா நமக்கு வேடிக்கை பார்க்கறதா வேலை. அப்படியே தென்னை மரத்தில் சாஞ்சிட்டு அவங்க வேலை செய்கிறாங்களா இல்லை வேடிக்கை பார்க்கறதா வேலை.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. கலக்கும் போது அந்த எலும்பு வந்து கையை கிழிக்கும், அதனால நானே கலக்கிறேன், சரிங்களா?
அதாவது ஃபோர்ஸ் அமுக்கக்கூடாது, நம்ம வீர வீரத்தை அதில் காட்டிடக்கூடாது.
வேண்டாம், இது கொஞ்சம்
இப்போ அதோட வீரத்தை காட்டிடு.
சமூகான் கொஞ்சம் தண்ணி எடுத்து வாங்க.
ஆ
இதோட நன்றி மசாலா, எலுமிச்சை பழ சாறு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் தண்ணி. இது மட்டும் போட்டால் போதும், வேறு எதுவும் தேவையில்ல. நேச்சுரல் கலர் இது. நல்லா கலக்கியாச்சு. இது அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டுங்க. நான் போயிட்டு இன்னொரு டீமை பாட்டு வந்துடுறேன். மூடி வச்சிருங்க.
அதிகமாக பேசுகிறாங்க ஒவ்வொருத்தருக்கும்.
ஆமாம்,
மாஸ்டர் நீங்க எப்படி பாடிட்டே வெட்டுவீங்களா வெட்டிட்டே பாடுவீங்களா?
எனக்கு பாடவே தெரியாது.
மாஸ்டர் பாட்டு பாடுவார்.
பாட்டு பாடுவார், பாடுவார்.
பாடு
நாட்டுப்புற பாட்டு நல்லா பாடுவாருங்க.
ஆ
நாட்டுப்புற பாட்டு நல்லா பாடுவார்.
ரிங்டோனை வச்சு தான் நான் கண்டுபிடிச்சேன்.
நாட்டுப்புற பாட்டு நல்லா பாடுவார்.
ஆ
ஸ்கூலுக்கு சொல்லி கொடுக்குறாரு.
ஒரு உருதுங்களா சார்?
அவர் இன்னைக்கு ஒரே வேலை மட்டும் தான் இருக்கு.
சார் இது ஒரு உருதுங்களா?
ஆ உருவுங்க உருவுங்க.
அப்படியே உருவி இதில் போட்டுருங்க.
இதுல
இந்த பாப்பா கொண்டு கொடுங்க ஒரு விட்டு.
காலி போயிட்டோம். பட்டை கிராம்பு
உருவுங்க அப்படியே மோ முகத்தை திருப்பட கோகுல்.
எல்லாம் பெரிய பெரிய ஆளாக இருக்கீங்களே.
சின்ன வெங்காயம் பெரிய ஆள்.
சூப்பர்.
கேஷ் கட்டுமே
சின்ன வெங்காயம் உரிச்சு வந்துருச்சு.
முந்திரி
சிக்ஸ் ஃபைவ் கலக்கி ஊற வச்சாச்சு. மட்டனுக்கு சிக்கனுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. கட்டி ஏற்றிடுவோமா?
ஏத்திடுவோம்.
அதுவும் நீங்கள் ஏற்றுறீங்களா நாங்களே ஏற்றிடுவோம்?
ஏத்திடுவோம்.
ரொம்ப நல்லா இருக்கு. டெய்லி வந்துடுறீங்களா அப்படியே?
உங்க ரெண்டு பேத்துக்கு ரெஸ்ட் இன்னைக்கு.
அப்படியே கொண்டு போயிட்டு அடுப்பு மேலே வச்சிட வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு வந்து மட்டன் ஏற்றுறோம், அதுக்கடுத்து chicken ஏற்றுறோம்.
சுட போகுதுண்ணா, இந்த சுட போகுது.
இப்போ என்ன பண்ண போறோம்னா மதுரை மட்டன் குழம்பு பண்ண போகிறோம். முதல்ல நம்மளோட கடலை எண்ணெய் ஊற்றிடுங்க. செக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருங்க. நான் ஸ்டாப் பண்ண சொல்லுவேன், ஸ்டாப் பண்ணிடுங்க. ஸ்டாப். இதில் வந்து ஒரு ஒரு லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கோம் இப்போ, சரிங்களா? இதுக்கு அடுத்து ஒன்று ஒன்றா நம்ம போட்டுற வேண்டியதுதான். முதல்ல வந்து நம்ம தாளிப்பு போடணும். இந்த தாளிக்கிறதுக்கு என்னென்ன பொருள்லாம் எடுத்திருக்கோம் அப்படின்ட்டு லேடிஸ் கிட்ட கேட்கறதோட ஜென்ஸ் கிட்ட கேட்டுருவோம். இதோட பேரெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்லுங்க.
இது பட்டை, இது இலை, பிரியாணி இலை, இது சோம்பு, இது ஏலக்காய், இது கிராம்பு, இது வந்து கல்பாசி.
பிரியாணி இலை, சோம்பு, கிராம்பு, கல்பாசி. ஆமாம், இது வந்து என்னன்னா மலை பிரதேசத்தில் பாறை மரம் இதில் வந்து ஒரு பாசம் பிடிக்குது இல்லையா, அதுதான் இது.
சரி.
இது வந்து அந்த குழம்பு ஐட்டத்துக்கு பண்ணால் எக்ஸ்ட்ரா ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். தம்பிங்களா அப்படியே போட்டுருங்க.
வெட்டி வெட்டி வச்ச சின்ன வெங்காயம்.
அந்த பக்கம் chicken சமைக்கிறாங்க, அவங்கள பார்த்துட்டு வந்துடுறேன்.
பார்த்துங்க, உலகமே பாருங்க. நான் சமைக்கலையே, யார் யார் சமைங்களோ நல்லா தெளிவாக பார்த்துங்க.
அடுப்பு கண்ண கண்ணு முதல்ல ரொம்ப நேரமா எரிய வச்சுட்டு இருக்கிறீங்க. ரொம்ப பயங்கர ஃபார்மா இருக்கிறாங்க இவங்க தான்.
சுத்தமான நன்றி மசாலா கடலை எண்ணெய், செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய்
செக்கில் ஆட்டினா
எல்லாத்தையும் ஊத்திருங்க. எனக்கு என்னவோ இந்த டீம் தான் ரொம்ப ஃபார்ம்ல இருக்கிற மாதிரி இருக்கு.
அநேகமா பத்து நிமிஷத்துல முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
பிரியாணியில ஏலக்காய், பட்டை, கிராம்பு போடலாம்.
சோம்பு,
அப்படியே போட்டுருங்க.
அப்படியே போட்டு
கிண்டுங்க.
யாரை கிண்டுறது?
நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம்.
இல்ல முக்கால்வாசி வெங்காயம்.
இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம்.
ஒரு ரெண்டு கரண்டி போடுங்க, போதுங்க. இந்த இஞ்சி பூண்டெல்லாம் வதங்கின உடனே அடுத்து நம்ம தக்காளியும் பச்சை மிளகாவும் போட்டுடலாம்.
வெட்டி வச்ச தக்காளி போட்டுக்கலாம்.
இன்னும் ஒரு அரை கரண்டி போட்டுருங்க. ஓகே, அப்படியே தக்காளி கையில வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் ஆற வாரமாக வேலை நின்றுருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மதுரை கறி குழம்பு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செட்டிநாடு chicken வறுவல். ரெண்டுமே இப்போ ரெடி ஆயிரும். அடுத்ததான் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி பண்ணிடுவோம். சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததான் என்ன சேர்க்கணும்? மட்டன் போட்டுருவோமா? மட்டனை கொண்டாங்க.
வெட்டி வச்ச மட்டன் ரெடி ஆயிருச்சு, போட்டுடலாமா?
சார் வெட்டி வச்ச தக்காளி
பூரா போட்டுறாதீங்க,
கொஞ்சமா போடுங்கன்னு சொல்ல வந்த கமிச்சிட்டாங்களே. நல்ல வேலை கரண்டியை விட்ட உள்ள. போதும். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு அள்ளி போட்டுருங்க. அப்படியே தூவுங்க.
சாரல் மாதிரி.
ரைட். இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டுருங்க. இப்படி மட்டன் போட்டு வதங்கிருச்சு. அடுத்ததை நம்ம என்ன பண்ணணும்?
மசாலா போடணும்.
மதுரை கறி குழம்பு மசாலாவும் மட்டன் மசாலாவும் சேர்த்து போட போகிறோம். போட்டுடலாமா?
போடலாம்.
பிரிங்க பாக்கெட்டை.
ஒரு மட்டும் தானா?
ஆமாம், இல்லை இல்லை, இதில் மட்டும் ஒரு பாக்கெட்டு. மதுரை கறி குழம்பு இருக்குல்ல, ஏழு பாக்கெட் போடுங்க.
நீ வாங்கி
நீ வாங்கி போடு.
போய் கையை கழுவு. போட்டியா?
மசாலா போட்டு நம்ம லைட்டாக அப்படி ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ மசாலாலேருந்து ஓரளவு பச்சை வாடை போயிருக்கும். இந்த டைம் தான் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். சேர்த்துருவோமா?
சேர்த்துருவோம்.
தண்ணியை ஊற்றுங்க.
ரைட்.
அவ்வளோதான், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அடுத்ததாக chicken வரணும். சிக்கனை கொண்டாங்க கொண்டாங்க.
வந்துகிட்டே இருக்கும்.
தண்ணியோட
போடலாம் போடலாம் போட்டு.
சிக்கனை போட்டாச்சு.
சிக்கனை போட்டாச்சு.
அடுத்ததான் என்ன போடணும்?
நன்றி மசாலா போடணும்.
ஆமாம், சிக்கனை ஒரு ரெண்டு ரெண்டு கிண்டு கிண்டுங்க. chicken மசாலா போட்டுருங்க. chicken இருக்கிற பக்கம் தான் வேகமாக வேலையாகுது.
இன்னொரு அரை மணி நேரத்தில் இது முடிஞ்சிடும்.
தேவையான அளவு கல்லுப்பு போடணும், கருவேப்பிலை போடணும்.
பிடிச்சிங்க. இரு இரு, அவசரப்படாதீங்க, இருங்க, வெயிட் பண்ணுங்க.
நிறைய போட்டுறக்கூடாது.
ஃபுல்லா உளுந்துற போகுது, அப்புறம் வடை போச்சு. அடியில் கை.
கல்லுப்பு, ஆ கல்லுப்பு இவ்வளோ பேர் கை வச்சீங்கன்னா கடைக்காகாத.
சரி, நான் போட்டா?
யாரோ ஒரு ஆள் மட்டும் எடுங்க.
யாராவது ஒரு ஆள் எடுங்க.
அவங்க ஆசைக்கு போட சொல்லுங்க.
ஆ
ஆ போடுங்க. மலைச்சாரல் மாதிரி போடுறாரு. போதும் போதும், போட்டா முடிஞ்சு.
போது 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 போது.
அடுத்து பாப்பா நீங்க போடுங்க.
நீ போடு.
ரைட்,
சரி போடு போடு, எடுத்துட்டு இல்லை போடு, விட்டுரு. ஆ பார்த்துட்டு போட்டுக்கலாம்.
மறுபடியும் வேணும்னா பார்த்து போட்டுக்கலாம்.
அப்படியே வருது.
தேவையான அளவு கல் உப்பு. சிக்கனில் எப்போவுமே அந்த மசாலா வதங்க விடணும், அப்பதான் டேஸ்ட் நல்லா வரும். ஆ இப்போ தண்ணி ஊற்றிடலாம். இதை தான் நம்ம தண்ணி ஊற்றிடுவோம். அவ்வளோதான்.
வந்துருச்சு கேட்டா நான் எப்படி பார்த்து சொல்லிட்டேன்.
வந்துருச்சு. எயிட்டி பர்சன்டேஜா? அடுத்ததா தேங்காய், முந்திரி, கசகசா இதோட அரவை இருக்குது. இதில் ஒரு மூணு கரண்டி ஊற்றுங்க,
இல்லை தேங்காய்
போதும். அவ்வளோதான். தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்துருச்சு. ஒரு பத்து பர்சன்டேஜ் அது வேக இந்த தேங்காய் கொதிக்க கரெக்டாக இருக்கும்.
இந்த பச்சை வாசம் கொஞ்சம் இடம் வேண்டாங்களா?
ஆமாம், இனிமேல் மூடி போட வேணாம், வேண்டாம், கொதிக்கட்டும்.
சரி, அங்கே
தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது குண்டு வரமிளகா, அடுத்து கருவேப்பிலை. ஆ இப்போ கடுகு போடுங்க. கால்வாசி எடுங்க. அப்படியே கீழே வைங்க, சட்டியை கீழே வைங்க. அப்படியே மறுபடியும் ஊற்றுங்க. ஓகே, அவ்வளோதான். chicken ரெடி நம்மளுக்கு.
chicken சிக்ஸ்டி ஃபைவ் டீம் எடுத்துக்கோங்கப்பா.
தூக்கி தூக்கி
ஈஸியான பீஸ், நீங்கள் பெரிய பீஸ் சாப்பிட்றது.
நல்லா ஊறிடுச்சு, எண்ணெயும் சூடாயிருச்சு. அப்படியே ஒவ்வொரு பீஸாக எடுத்து போடணும்.
ஆ சிக்ஸ்டி ஃபைவ் டீமு.
கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும்ண்ணா.
சாப்பாடு எப்படி இருக்குங்க?
சூப்பராக இருக்கு.
ஆ,
மிக அருமையான சாப்பாடு.
குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி உப்பு காரம்லாம் இருக்கா?
கரெக்டாக இருக்கு.
டேஸ்ட் எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்குண்ணே.
ரொம்ப நல்லா இருக்கா? Right, okay.
சிறப்புண்ணே, மிக சிறப்பு.
செம்ம டேஸ்ட்ண்ணே.
நல்லா அல்டிமேட்டாக இருக்குது சாப்பாடெல்லாம்.
டேஸ்ட் அருமையாக இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
மதுரை மட்டன் குழம்பு அதே டேஸ்ட்டு அப்படியே மாறாமல் அப்படியே இருக்கு.
பிரமாதமாக இருக்குது. நன்றி மசாலா.
எல்லாமே ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்கு.
எல்லாமே சூப்பராக சுவையாக இருக்குங்க. நல்லா வீட்டில் செஞ்ச மாதிரி இருக்கு. சூப்பராக இருக்கு.
வேற லெவல் டேஸ்ட், சூப்பராக இருக்கு.
இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்து இவ்வளோ அருமையான சாப்பாடு சாப்பிட்டது ரொம்ப நன்றி. நன்றி மசாலாவுக்கும் நன்றி.
புது அனுபவமாக இருந்துச்சு. வீடியோ பார்த்துட்டு இருந்தோம். ஒரு தோட்டத்தில் வந்து கொஞ்சம் ஜாலியாக எல்லாமே செஞ்சு எல்லாம் சாப்பிட்றது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ்.
இன்னைக்கு ஹாப்பியாக இருந்துச்சா?
ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
தோட்டத்துக்கு வந்த அனுபவங்கள் எப்படி இருக்கு?
நல்ல ஒரு வித்தியாசமான அனுபவமாக தான் இருக்கு.
ஓகே, நீங்கள் அந்த மரக்கன்று நட்டீங்கல்ல, என்ன மரம் நட்டீங்க?
மகிழ மரம் நட்டோம், புளிய மரம் நட்டோம், வேப்ப மரம் நட்டோம்.
சூப்பர். ஓ, தம்பி தான் மரக்கன்று நட்டாரா? ரைட். மரக்கன்று மட்டும் நடக்கூடாது, டெய்லி தண்ணி ஊற்றணும், சரியா? அப்போ தான் மரம் பெருசாக வரும். ஓகேவா? சரி, சாப்பிட்டீங்களா? நல்லா ஜாலியாக இருந்துச்சு அன்றைக்கி உங்களுக்கு? ஓகே, சொல்லுங்கள் உங்கள் அனுபவங்களை சொல்லுங்கள்.
நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இங்கே வந்து ஜாலியாக இருந்துச்சு.
ஜாலியாக இருந்துச்சு. நீங்கள்?
வீரலட்சுமி.
வீரலட்சுமி, அடேங்கப்பா, பயங்கரமான பேராக இருக்கே. என்ன மரம் நட்டீங்க நீங்கள்?
கொய்யா மரம்.
கொய்யா மரம். தண்ணி ரெகுலராக ஊற்றிடுங்க. சாப்பாடு நல்லா இருந்துச்சா? என்ன சாப்பிட்டீங்க? கறி சாப்பாடா? ஓகேப்பா. அடுத்ததா நம்ம கடையோட கஸ்டமர் இவங்க. எப்படி இருக்குச்சு டேஸ்ட்டு?
எல்லாமே வீட்டில் செஞ்ச மாதிரி பக்காவாக பர்ஃபெக்டாக இருந்துச்சு.
ரைட், ரொம்ப சந்தோஷம். என்ன மரம் நட்டீங்க?
நாங்கள் வந்து மகிழம்பூ மரம்.
மகிழம்பூ மரம் ரெண்டு மரம்.
ரெண்டுங்க.
ரைட். யார் இவங்க ரெண்டு பேரும் நட்டாங்களா?
ரெண்டு பேரும்.
சூப்பர். மரக்கன்று நட்டதுக்கு டெய்லி தண்ணி ஊற்றணும், மறந்துடக்கூடாது. உங்கள் பேர்?
சிப்லா.
சிப்லா. நல்லா சாப்பிட்டீங்களா? நீங்கள் எந்த ஊர் சொன்னீங்க?
நான் சேலத்துலேருந்து சிவகார்த்திகேயன். ஆனால் சென்னையிலேருந்து வந்திருந்தேன். காலையில் விடிய காலத்தில் ஆறு மணிக்கு வரும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துலேருந்து, மார்னிங் டிஃபன் ரெடி பண்ணி கொடுத்துலேருந்து, எங்களை கூட்டி தோட்டத்தை கூட்டிகிட்டு வந்ததுலேருந்து அவங்க ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாமே எங்களை சப்போர்ட் பண்ணி இது வரைக்கும் சூப்பராக பார்த்துக்கிட்டாங்க. ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி சூப்பராக இருந்தது.
நீங்கள் என்ன மரம் நட்டீங்க?
நாங்கள் வந்து வேப்ப மரம், நாவல் மரம், மகிழ மரம், மூணு மரம் வச்சோம்.
சூப்பர்.
என் பேர் வந்து மணிப்பாண்டி. நான் மதுரையிலேருந்து வரேன். எல்லா ப்ரோக்ராம் விட்டுட்டு இங்கே வந்திருக்கேன். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி தோப்பில் சமைச்சு சாப்பிடணும்னு ரொம்ப நாள் ஆசை. நான் டெய்லி வீட்டில் உட்காந்து சாப்பிடும்போது கூட இந்த வீடியோ உட்காந்து பார்த்துக்கிட்டே தான் சாப்பிடுவேன். எங்கிட்டு சரி ஒரு நாளாக சாப்பிடலான்னு பார்த்தேன். அது எனக்கு இன்னைக்கு வந்து நிறைவேறி.
ஓகே ஓகே, நன்றி நன்றி. என்ன மரம் நட்டீங்க? அது
நான் இது நட்டது வந்து கொய்யா மரம் நட்டேன். எங்கிட்டு
நான் உங்களை பார்க்கணும்னு சொல்லி தான் மரமே நட்டேன்.
அதில் நான் செலக்ட் ஆகணும்னு நினச்சி கூட பார்க்கல.
சரி, என்ன மரம் நட்டீங்க?
சவுக்கு மரம்.
சவுக்கு மரங்களா? ஓகே ஓகே, மறக்காம அதுக்கு தண்ணி ஊற்றுங்க.
என் பேர் சதீஷ்குமாருங்க, கோயம்புத்தூர் தடாகத்துலேருந்து வரேன். ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் ஆனதுக்கு ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. நம்ம என்னென்ன சமைச்சோம், அதை எப்படி இருந்தது சொல்லுங்களேன்.
ஆனால் அந்த செட்டிநாடு, மதுரை, அந்த காரைக்குடி அந்த மாதிரி மசாலாலாம் வச்சுக்கோமா அந்த ஊர் அனுபவத்துக்கே போய் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
ஓகே, நன்றி நன்றி.
என்னோட பேர் தினேஷுங்க. நான் இங்கே லோக்கல் தான், சோமனூர். சமைச்சது சாப்பிட்டது எல்லாமே திருப்தியாக இருந்துச்சு. நன்றி.
ஓகே, என் பேர் மோகன், நான் கருமந்தப்பட்டி தாங்க. ஸ்பெஷலி வந்து மதுரை மட்டன் குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அப்புறம் அந்த chicken வறுவல் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. புதிய அனுபவமாக இருந்துச்சுங்க இது.
Thank you thank you.
எல்லாத்துக்கும் வர வச்சு அவங்கவுங்களுக்கு ஒரு டிஷ் கொடுத்து சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறோம். மற்றபடி மரம் வச்சதுக்கு இப்படி ஒரு ட்ரீட் கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. இன்னும் மேலும் மேலும் மரம் வச்சு இன்னும் அவங்க சப்ஸ்கிரைபர் நிறைய அதிகப்படுத்தி இன்னும் அவங்களோட தொழில் நல்லா பெருசாக படுத்தணும்.
நாங்கள் வீடியோ எடுத்து போடும்போது சரி சரி நம்மளும் ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு தான் போட்டோம். ஆனால் வந்து செலெக்ஷன் ஆகி இப்போ இந்த அளவுக்கு வந்து நாங்கள் வந்திருக்கிறது வந்து மிகப்பெரிய சந்தோஷம் தான்.
ஒரு மரம் நடுவதற்காக இவ்வளோ பெரிய விருந்துகள் தயார் பண்ண சகோதரர்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே யாருன்னு அறிமுகம் இல்லாத இத்தனை நண்பர்களையும் இத்தனை குடும்பங்களையும் இந்த இடத்துல சந்திக்க வச்சு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. மரம் எல்லாரும் நடுங்க, அப்பதான் வந்து வருங்காலத்துக்கு நம்ம தலைமுறைக்கு நல்ல காற்று நல்ல மழை வளம் தர முடியும். இங்கே வந்து பார்க்கும்போது தெரிஞ்சது குழந்தைங்களாம் கரண்டி பிடிச்சி அவ்வளோ அழகாக செய்கிறாங்க. ஒரு சிறந்த ஒரு நல்ல ஒரு பிக்னிக்காக அமைஞ்சது. சகோதரர்கள் இருவருக்கும் ரொம்ப நன்றி. மேலும் பல சப்சிடிகள் பெற்று இவங்க நல்லா சமைச்சு போடணும், நல்லா செய்யணும் அப்படின்ட்டு வாழ்த்துறோம். மல்லிகார்ஜுன ஜோதி நிலையம் சார்பாக நான் வாழ்த்துக்கிறேன்.
நன்றி நன்றி. அதாவது நாம் ஒரு மரத்தை நட்ட வச்சோம், இவங்க கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேலே விதை பண்ணி கொடுத்துருக்காங்க, ஐயாயிரத்துக்கு மேலே மரம் நட்டுருக்காங்க. ரொம்ப நன்றி. கண்டிப்பாக இந்த இது மறுபடியும் உங்களுக்கு தொடரணும், சரிங்களா? நன்றி நன்றி.
நிறைய பேர் குடும்பத்தோட வந்தாங்க, ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டாங்க. அவங்களோட அனுபவத்தை நீங்கள் கேட்டிருப்பீங்க. எல்லாருமே மரக்கன்று நட்டவங்க தான். இன்னும் பல பேர் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாஸ்ட் டைம் ஒருத்தருக்கு கீழே பைக்கில் இருந்து விழுந்துட்டாராம், இன்னொருத்தர் பஸ் வந்து புக் பண்ணலையா, இன்னொருத்தருக்கு பஸ்ஸே கிடைக்கலையாமா. இந்த மாதிரி கொஞ்சம் பேர் வரல, மற்ற பேர் எல்லாமே வந்துட்டாங்க. கண்டிப்பாக இன்னொரு நாள் இந்த வீடியோ பார்க்குறவங்கள எல்லாரையும் நாங்கள் கண்டிப்பாக கூப்பிட்றோம். அந்த டைம் நம்ம எல்லாரும் ஒன்றா மீட் பண்ணி நம்ம ஒன்றா சேர்ந்து சமைச்சு சாப்பிடுவோம். sambath.
ஆமாங்க, இந்த மாதிரி ஒரு தோப்புல நம்ம சப்ஸ்கிரைப் கூப்பிடணும் ரொம்ப நாள் ஆசை, அது இன்னைக்கு தான் நிறைவேறிக்குது. அது குறைஞ்ச அளவு தான் எங்களால் கூப்பிட முடிஞ்சது. கண்டிப்பாக கூடிய விரைவில் நம்ம எல்லா சப்ஸ்கிரைப் கூப்பிட்டு இதை விட பெரிய பிரம்மாண்டமான விருந்து நாங்கள் ரெடி பண்ண போகிறோம்.
இங்க இருக்கிறவங்க எல்லாருமே மரக்கன்று நட்டவங்க. இன்னும் நிறைய பேர் மரக்கன்று நடணும். அதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்களை நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே மரம் நடுவோம், மழை பெறுவோம், எல்லாருமே சொல்லிடலாம். நிறைய சப்ஸ்கிரைபரை இன்னுமே நாங்கள் இதே மாதிரி கூப்பிட போகிறோம். நம்மளோட தோட்டத்தில் சேர்ந்து நீங்களும் சாப்பிடுங்க. கண்டிப்பாக இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோவில் நிறைய பேர் நீங்கள் மரக்கன்று நட்டிருப்பீங்க, கூப்பிடலன்னு நினைக்காதீங்க. கிளைமேட்டு சரியில்லை, அதனால தான். இல்லைன்னா இன்னொரு நாள் நாங்கள் கண்டிப்பாக கூப்பிட்றோம். என்ன sambath?
ஆமாம், கண்டிப்பாக. இதுவே இந்த சப்ஸ்கிரைப் ப்ரோக்ராமே நம்ம எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. ஏன்னா மழை வந்துருமான்னு பயந்துட்டு இருந்தோம். ஆனால் நல்ல விதமாக தெய்வாதனமாக மழை வரல, வெயில் தான் அடிக்குது.
ஆமாங்க, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ ஷேர் பண்ணிருங்க. இன்னொரு டிஃப்ரெண்டான வீடியோ மீட் பண்ணுறோம். பாய் சொல்லிடலாங்களா?
பாய்.